சமீப காலங்களாக கேன்சர், புற்றுநோய் உட்பட்ட நான் கம்யூனிகேபிள் டிசீஸ் வந்து தொடர்ந்து எண்ணிக்கையில் கூடிக்கொண்டிருக்கிறது. புற்றுநோயை பொறுத்தவரையும் எண்ணிக்கையில் கூடுவது மட்டுமில்லாமல் அதை நம்ம கண்டுபிடிக்கும் போது ஒரு முற்றிய நிலையில் தான் கண்டுபிடிக்கிற சூழ்நிலை இருக்கு. ஸோ அந்த மாதிரி முற்றிய நிலையில கண்டுபிடிக்கும் போது இதனால பாதிப்புகள் கூடுதலாக இருக்கு. ஸோ அதனால தான் இந்த முறை தமிழக அரசு என்ன பண்றது, இதை எர்லியர் டிடெக்ஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. ஸோ கடந்த காலங்களில் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கிரீனிங் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தோம். அதாவது பொதுமக்கள் மருத்துவமனைகளை வரும்போது அவங்களுக்கு உண்டான ஸ்கிரீனிங் பண்ணோம். ஸோ இப்போ அடுத்த கட்டத்தில் ஆர்கனைஸ்டு கேன்சர் ஸ்கிரீனிங் அப்படிங்கிறத லெவல் எடுத்துட்டு இருக்கோம். அஹ் கடந்த இருபது இருபத்தி நாலாவது வருடத்தில் பரிசாத்த முறையில் ஒரு நாலு மாவட்டங்களில் இதை நடத்தி பார்த்தோம். நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கிறதால, அதாவது எர்லியராகவே கேன்சர் இருப்பவர்கள் வாய்ப்புகளை கண்டறிந்து அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்குற நிலை ஏற்பட்டதால இது அடுத்து பன்னெண்டு மாவட்டங்களுக்கு இப்போ விரிவுபடுத்திட்டு இருக்கோம். அஹ் கடந்த பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திருவள்ளூர்லேருந்து இந்த பன்னெண்டு மாவட்டங்களுக்காக இதை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா, எங்களோட களப்பணியாளர்கள் விஹெச்என் உட்பட ஒவ்வொரு பகுதியில் உள்ள மக்களை கணக்கெடுத்து அதுக்கு அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களோ இல்லை துணை சுகாதார நிலையங்களையோ ஒரு மேப்பிங் பண்ணி அவங்களுக்கு உண்டான அந்த இன்விடேஷன் அழைப்பை வழங்குவாங்க. ஸோ இது பண்ணும்போது பொதுமக்கள் வந்து இந்த வசதியை பயன்படுத்தி கொண்டு அருகில் உள்ள துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேன்சர் ஸ்கிரீனிங் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. ஸோ எங்களோட செவிலியர்கள் இதற்கு உண்டான தனியாக பயிற்சி எடுத்துக்கிட்டு இந்த ஸ்க்ரீனிங்கை பண்ணுவாங்க. இந்த ஸ்க்ரீனிங்கிறது ரொம்ப சிம்பிளான டெஸ்ட்டு. ஸோ இப்போதைக்கு வந்து மூணு கேன்சர் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதாவது வாய் புற்றுநோய், ஓரல் கேன்சர், கருப்பை வாய் புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர், அண்டு மார்பக புற்றுநோய், பிரஸ்ட் கேன்சர். இந்த மூணு தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏன்னா இந்த மூன்று தான் நிறைய பேர் பாதிப்படைகிறாங்க. ஸோ இதுக்கு உண்டான டெஸ்ட்டுங்கிறது ரொம்ப சிம்பிளான டெஸ்ட்டு. ஒரு சில நிமிடங்களில் இந்த டெஸ்ட்டு பண்ணிடலாம். அஹ் உங்களோட ப்ரைவசியை என்ஷூர் பண்ண முடியும். அஹ் எந்தவித வலியும் இருக்காது. உடனுக்குடன் நீங்கள் மற்றபடி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் போயிடலாம். ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து நம்ம துணை சுகாதார நிலையங்களில் எங்களோட செவிலியர்கள் பண்ணுவாங்க. இது யாராவது கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கண்டறிந்தால் உங்களுக்கு அடுத்த கட்டமாக இதுக்கு மேமோகிராம், கால்போஸ்கோபி அப்படிங்கிறது பண்ணணும். ஸோ அதையும் எங்களோட களப்பணியாளர்கள் உங்களுக்கு ஒருங்கிணைத்து அதையும் டெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. இதோட அவசியம் என்னன்னா, இந்த ஒரு எர்லியர் ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த மாதிரி கேன்சரை நம்ம முழுமையாக குணப்படுத்த முடியும். ஸோ எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் ஒரு நார்மல் மனிதனோட வாழ்க்கையை வாழற மாதிரி இந்த கேன்சரால் பாதிக்கப்பட்டவர்களும் இருக்க முடியும். ஸோ அதுக்கு அவசியம் தேவை வந்து எர்லியர் டிடெக்ஷன் தான். ஸோ அதுக்கு தான் இந்த ஆர்கனைஸ்டு கேன்சர் ஸ்கிரீனிங் அப்படின்ற மூலம் பொதுமக்களை ஒவ்வொருத்தராக கண்டறிந்து, ஸோ பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஓரல் கேன்சரும், முப்பது வயதை தாண்டிய பெண்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் மற்றும் சர்விக்கல் கேன்சரை நம்ம ஸ்கிரீனிங் பண்ணுறோம். பொதுமக்கள் இந்த வாய்ப்பை அவசியம் பயன்படுத்திக்கணும். அதாவது உங்களுக்கு சிம்டமோ வலியோ இல்லை குடும்பத்தில் இருக்கோ இல்லையோ இதெல்லாம் விட்டுட்டு அனைத்து பெண்களும் அவசியம் இந்த ஸ்கிரீனிங் பண்ணிக்கணும். இதில் நமக்கு தேவை வந்து இதை குறித்தின ஒரு பயமோ இல்லை ஸ்டிக்மாவோ தேவையில்லை. ஸோ எவ்வளோ சீக்கிரம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் இது நார்மல் லைஃப்க்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு முழுமையான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். இதையும் தாண்டி யாருக்காவது கேன்சர் இருந்ததுன்னா அதுக்குண்டான சிகிச்சைகள் முழுமையாக இலவசமாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும், தேவைப்படுவோருக்கு நம்ம ப்ரைவேட்டில் சிஎம் இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலமாகவும் கொடுக்கலாம். ஸோ அகெயின் ரிக்வெஸ்ட் என்னன்னா, இந்த ஒரு எளிமையான ஸ்கிரீனிங் டெஸ்ட்டு ஒரு ஐந்து நிமிடம் நம்ம எடுத்துக்கிட்டா ஓரல் கேன்சரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் பண்ணணும். மற்றபடி பிரஸ்ட் கேன்சர், சர்விக்கல் கேன்சர் வந்து மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை இந்த சிம்பிளான டெஸ்ட் எடுத்துட்டா கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதை நம்மளால முன்கூட்டியே கண்டறிய முடியும். அந்த சூழ்நிலையில ஒரு முழுமையான ட்ரீட்மெண்ட்டும் நம்மளால கொடுக்க முடியும். பொதுமக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.